இந்தியாவிற்குள்ள வந்து ஒரு மூன்றாவது மொழி தேவையா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதற்கு பதில் யாருக்குமே இல்லை. அவங்களே சொல்ற பதிலே நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப அப்சர்டா, ரொம்ப அவலமா நிறையா சொல்றாங்க. பானிபூரி வாங்குறதுலேருந்து நீங்க வந்து உங்களை டாய்லெட் போகணும், இல்லை இந்த மாதிரி என்னென்ன பதில் சொல்றாங்கன்னு அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கே கிட்ட அதுக்கான நியாயமான ஒரு பதில் இல்லை. ஆங்கிலம் ஏன் தேவை அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. தாய்மொழி தேவை அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை நம்மளுக்கு. ஆனால் இதை தாண்டி வேற ஒரு மொழி தேவையா அப்படிங்கிறதுல எந்த பதிலுமே இல்லை அவங்க கிட்ட. அதனால நம்ம பதில் சொல்ல வேணாம், அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ Hindi பிரச்சார சபாவில் சேர்த்து விட்டாங்க ஸ்கூல் படிக்கும்போது, உங்களே சேர்த்தாங்க.
என்னையும் சேர்த்திருக்காங்க,
நான் முடித்தேன் ஃபுல்லாக, பிரவீன் வரைக்கும் நான் முடித்தேன்.
நானும் முடிச்சேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தனியாக ஒரு அடிஷ்னலாக ஒரு கிளாஸ் போயிட்டு அடிஷ்னலாக ஒரு படிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அது இப்போ எனக்கு எந்த விதத்தில் பயனளிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதத்துலையும் பயன் இல்லைன்னு தான் சொல்லுவேன். மும்மொழின்னு வந்து நான் மொழின்னு எதுவும் சொல்லலைன்னு சொன்னால் கூட நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய டீச்சர் வந்து பள்ளிகளே செலக்ட் பண்ணுறது. பள்ளிகளே சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இவ்வளோ மொழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அவங்க ஆப்வியஸாக செலக்ட் பண்ணுற மொழி India தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து அந்த Hindi டீச்சர் வந்து கிடைக்கிறது ஈஸி.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். தேசிய கல்விக் கொள்கையும் அதனுடைய பகுதியாக இருக்கிற மும்மொழி கொள்கையும் வந்து திரும்ப பேசுபொருளாக இருக்கு. தொடர்ச்சியாக இது குறித்து நிறைய விவாதங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம ஒரு சில கேள்விகளுக்கு சுருக்கமாக அதே நேரத்தில் அழுத்தமான பதில்களை, இது சம்பந்தமாக இருக்கிற சந்தேகங்களையும் வந்து தீர்த்துடலாம் அப்படின்னு தான் இந்த காணொளி. இதுக்கான பதில்களை வந்து கொடுக்கறதுக்காக ஸ்ரீதர் இணைஞ்சிருக்கார். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம்.
முதல் அந்த பாயிண்ட் பிளாங்க் கொஷின் மாதிரி நமக்கு வந்து ஒரு மூணாவது மொழி தேவையா?
தேவையா அப்படிங்கிறது கேள்வியை அவங்களாம் சொல்லணும். தேவையில்லை. இன்னைக்கு நம்மளுக்கு எந்த ஒரு மொழியும் மூணாவது மொழி அப்படின்னு தேவையில்லை. ஆக்சுவலாக கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு வந்து ரெண்டாவது முதல் மொழியே தேவையா அப்படிங்கிற நிலைமைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் ஒரே ஒரு மொழியை வைத்துக்கிட்டு நீங்கள் வந்து உலகம் முழுக்க சுற்ற முடியும். அதற்கான தொழில்நுட்ப வசதிகள், அதற்கான கட்டமைப்புகள் இன்னைக்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இந்தியாவிற்குள்ள வந்து ஒரு மூன்றாவது மொழி தேவையா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதற்கு பதில் யாருக்குமே இல்லை. அவங்களே சொல்ற பதிலே நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப அப்சர்டா, ரொம்ப அவலமா நிறையா சொல்றாங்க. பானிபூரி வாங்குறதுலேருந்து நீங்க வந்து உங்களை டாய்லெட் போகணும், இல்லை இந்த மாதிரி என்னென்ன பதில் சொல்றாங்கன்னு அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கே கிட்ட அதுக்கான நியாயமான ஒரு பதில் இல்லை. ஆங்கிலம் ஏன் தேவை அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. தாய்மொழி தேவை அப்படிங்கிறதுலையும் சந்தேகம் இல்லை நம்மளுக்கு. ஆனால் இதை தாண்டி வேற ஒரு மொழி தேவையா அப்படிங்கிறதுல எந்த பதிலுமே இல்லை அவங்க கிட்ட. அதனால நம்ம பதில் சொல்லணும், அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அவலமான பதில்கள் மூலமாக அவங்களே பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. ரெண்டாவது வந்து இங்கே ரொம்ப காமனாக வைக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட் இங்கே Tamil குறிப்பாக, ஏன்னா இங்கே தான் எதிர்க்கிறோம், இதை ரொம்ப வலுவாக எதிர்க்கிறது வந்து Tamil Nadu டில் இதை எதிர்க்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு CBSE பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து ஆங்கிலம் Tamil தவிர்த்து Hindi யும் ஒரு மூணாவதாக ஒரு மொழி படிக்கிறான். ஆனால் இங்கே ஒரு அரசு பள்ளியில் இருக்கிற மாணவன் வந்து இந்த இதை படிக்கிறது இல்லை. இது எப்படி வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது இல்லை, இந்த மாணவனால் கூடுதலாக படிக்க முடியுது, நீங்கள் இந்த அரசு பள்ளி மாணவனுக்கோ மாணவிக்கோ நீங்கள் ஒரு வாய்ப்பை மறுக்கிறீங்க தானே அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
ஆக்சுவலாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி வந்து விமர்சனம் முன்வைக்க பொழுது ஆப்போசிட்டாக வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் வந்து CBSE லையும் சொல்லிக் கொடுக்கணும் மூணாவது மொழி அப்படிங்கிறது தான் நம்ம முன்வைக்கிற விமர்சனம். இந்த எதிர்ப்புகளுக்கு பின்னாடி வர இருக்கிற குரல் வந்து அதுதான். ஏன் மூணாவது மொழி CBSE யில் தேவையா அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அதை மாற்றி இப்படி கேட்குறாங்க. அங்கே ஏன் வந்து அந்த ப்ரைவேட் தனியார் பள்ளிகளில் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அதுதான் கரிக்குலம். கரிக்குலம் இருக்கிறத அவங்க சொல்லிக் கொடுத்தாக வேண்டியிருக்கு, வேறு வழி இல்லை. அவங்களுக்கு மேண்டேட்டரியாக இருக்கிறதுனால அதை பண்ணுறாங்க. இங்கே மேண்டேட்டரியாக இல்லைங்கிறதுனால செய்ய வேண்டியதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கூடுதலான ஒரு பேர்டன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், ஒரு சுமை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்னை வந்து என்ன எங்கள் ஸ்கூலில் இருக்கல, நான் கவர்மெண்ட் பள்ளியில் தான் படித்தேன். ஸ்கூலில் வந்து மூணாவது மொழி இல்லை, ஆனால் வந்து என்னை வந்து இப்போ Hindi பிரச்சார சபாவில் சேர்த்து விட்டாங்க ஸ்கூல் படிக்கும்போது.
என்னையும் சேர்த்துருக்காங்க,
உங்களையும் சேர்த்தாங்க. நான் முடித்தேன் ஃபுல்லாக, பிரவீன் வரைக்கும் நான் முடித்தேன்.
நானும் முடித்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தனியாக ஒரு அடிஷ்னலாக ஒரு கிளாஸ் போயிட்டு அடிஷ்னலாக ஒரு படிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அது இப்போ எனக்கு எந்த விதத்தில் பயனளிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விதத்துலையும் பயன் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஓகே, Hindi படங்கள் பார்க்க முடியுது, கொஞ்சம் அதை ரசிக்க முடியுது, Hindi பாடல்கள் கேட்க முடியுதுங்கிறத இது தவிர வேற எந்த பயனும் எனக்கு வந்து இதனால் இல்லை. நான் India ஃபுல்லாக நான் ஹைதராபாத்தில், பெங்களூரில், டெல்லியில் வேலை பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ நிறைய இதில் வேலை, எல்லா இதுலேயும் என்னுடைய அலுவல் மொழி, என்னுடைய கம்யூனிகேஷன் மொழிங்கிறது வந்து ஆங்கிலமாகத்தான் இருந்திருக்கு எல்லா வேலை இடங்களிலும். ஸோ Tamil Hindi ங்கிறது சும்மா நீங்கள் யாரோ அவங்க சொல்கிறாங்களே இந்த மாதிரி வந்து ஆட்டோக்காரன்ட்ட இல்லை பானிபூரி வேலாகிட்ட அந்த மாதிரி பேசுறதுக்கு மட்டும்தான் Hindi பயனர் கொடுத்துருக்கு. மற்றபடி வந்து எந்த பயனும் அதில் இல்லை. ஸோ சும்மா நான் ஒரு பாட்டு கேட்கறதுக்காக, ஒரு சினிமாவில் வந்து டைலாக் ஷாருக் கான் ரசிக்கிறதுக்காக நான் வந்து அவ்வளோ வருடங்களை, கிட்டத்தட்ட 8 வருடங்களை அவ்வளோ வருஷங்கள் நான் படித்து அவ்வளோ வருஷங்கள் அவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னா வந்து அர்த்தமே இல்லை.
12 வருஷத்துக்கு மேலே நான் படிக்கணுமா?
இந்த அங்கே தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, அதை நிறுத்தணும். CBSE பள்ளிகளிலையும் இந்த இம்போசிஷன், இந்த திணிப்பை வந்து மூன்றாவது மொழிங்கிற ஒரு கொள்கையை நம்ம கைவிட வேண்டும். அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிற திசையை நோக்கி தான் நம்ம செலுத்தணும் இந்த விவாதத்தை, தவிர நம்ம ரிவர்ஸில் நம்ம செலுத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
நிச்சயமா நம்ம இன்னும் இதை வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி வரலாம். அவங்க வந்து நாங்கள் மும்மொழி கொள்கையில எங்கேயுமே இது வந்து Hindi அப்படின்னு சொல்லலை, இந்தியோ சமஸ்கிருதமோ இதை நாங்கள் சொல்லவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சா வந்து நீங்கள் அசாமீஸ் படிங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து வங்காள மொழி படிங்க, உங்களுக்கு பிடிச்சா ராஜஸ்தானி படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு பாலிசி அந்த லெவலில் வந்து இது பார்க்கும்போது ஆமாப்பா நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை கொடுக்குது. ஆனால் நடைமுறையில் இதில் என்ன சிக்கல் வரும்?
ஒரு சிம்பிள் இது ஒரு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்திய மொழிகள் தான் இது. ஏன்னா வந்து நம்ம ஒரு பள்ளிகள் எந்த மொழி வேணால் படி அப்படின்னு சொல்லிட்டோம்னா, நான் வந்து மக்கள் நிறைய பேர் ஃப்ரெஞ்சு படிப்பாங்க, ஜெர்மன் படிப்பாங்க, ஸ்பானிஷ் படிப்பாங்க, இந்த சைனீஸ் கூட படிக்கக்கூடும் சில பேர்.
ஜெர்மன் படிப்பாங்க,
ஆனால் நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 டீச்சர் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அதில் எவ்வளோ மற்ற உங்களுக்கு மேத்ஸு, சயின்ஸு, ஃபிசிக்ஸு அதுக்கெல்லாம் கிடைப்பாங்க. ஜாகிரஃபின்னு லாங்குவேஜ் அப்படின்னா Tamil இருக்கும், இங்கிலீஷ் வாத்தியார் இருப்பார் உங்களுக்கு. அடுத்த வாத்தியார் நான் வந்து இப்போ நான் ராஜஸ்தானி படிக்கிறேன் உடனே திண்டுக்கல்ல ஒரு பள்ளியில் வந்து ராஜஸ்தானின்னு ஒரு பையன் சூஸ் பண்ணுறான் அப்படின்னா அதற்கு வந்து திண்டுக்கல்ல எங்கே டீச்சர் கிடைப்பாங்க? இல்லை அந்த பையன் அசாமீஸ் வந்து இப்போ இதில் நான் வந்து கோவில்பட்டியில் வந்து அசாமீஸ் படிக்கணும் ஒரு பள்ளியில், அரசு பள்ளியில்னா அங்கேருந்து வந்து டீச்சர் எப்படி கிடைப்பாங்க அவனுக்கு? இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு பேர் வந்து அசாமீஸ் படிக்கிறாங்க, ஒருத்தர் வந்து நான் நாகா லாங்குவேஜ் படிக்கிறேன் அப்படின்னா வந்து அதுக்கு அங்கே வந்து கோவில்பட்டியில் டீச்சர் கிடைப்பாங்களா, இல்லை அரேஞ்ச் பண்ணுவீங்களா?
மொழி,
ஸோ இந்த மாதிரி என்ன ஆகும், ஒரு மும்மொழின்னு வந்து நான் மொழின்னு எதுவும் சொல்லலைன்னு சொன்னால் கூட நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய டீச்சர் வந்து பள்ளிகளே செலக்ட் பண்ணுறது. பள்ளிகளே சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இவ்வளோ மொழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அவங்க ஆப்வியஸாக செலக்ட் பண்ணுற மொழி India தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து அந்த Hindi டீச்சர் வந்து கிடைக்கிறது ஈஸி. அவங்க மூணாவது மொழிக்கு நான் ஒரு டீச்சர் எடுக்கணும் போது அவங்க இந்தியை தான் எடுத்து வச்சிருப்பாங்க. அது மூணாவது மொழிக்கு வேறு யாரும் இல்லை. சில பகுதிகளில் நார்தன் Tamil Nadu பகுதியில் தெலுங்கு அந்த மாதிரி எடுத்து கன்னடா இந்த மாதிரி எடுத்து வைக்கக்கூடும்.
கன்னடா.
மற்றபடி வந்து உங்களுக்கு Hindi தான் மெஜாரிட்டியாக அங்கே கிடைக்கக்கூடும். ஸோ நீ வந்து சொல்கிறது மும்மொழின்னு சொன்னாலும் ஆக்சுவலாக வந்து அது ஒரு பை இன்டைரக்டாக வந்து நீ பேக்டோர் என்ட்ரி தான் நீங்கள் கொண்டு வரீங்க அங்கே. அதனால் வந்து இது நான் ஒன்றுமே சொல்லலை, பேரே கொடுக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு அர்த்தமற்ற ஒரு வாதம்.
ஓகே, நிச்சயமா. இப்போ அடுத்து வந்து உங்களோட ஒரு favourite part, those who don't read history are doomed to repeat it.
Repeat it, yeah.
அப்போது இதுக்கு முன்னாடி உலக வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு மொழியையும் அதன் மூலமாக ஒரு கலாச்சாரத்தையும் திணிக்க முயற்சி பண்ணி அது எங்கே போய் முடிஞ்சிருக்கு?
அது நம்ம உலக வரலாறு கூட நம்ம வந்து தெற்காசிய வரலாறே நம்மளுக்கு இருக்குது. சுதந்திரம் வந்தப்போ நம்மளுக்கு வந்து Sri Lanka, India, பாகிஸ்தான் மூணுத்துக்கும் வந்து ஏறக்குறைய ஒரே சமயத்தில் சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பாகிஸ்தான், அப்போ வந்து கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் இருந்தது. மேற்கு பாகிஸ்தான் வந்து அங்கே கூட Urdu மொழி கிடையாது. ஆனால் வந்து மெஜாரிட்டி மக்கள் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போனவங்களுடைய மொழி உருதுவாக இருந்திருக்கு. அங்கே வந்து உங்களுக்கு பலூச்சு, சிந்தி, பஞ்சாபி இதெல்லாம் தான் இருந்திருக்கு. ஆனால் அவங்க வந்து இந்த போனவர்கள் தான் அங்கே அப்போ வந்து அரசியல் ரீதியாக பலம் பெற்றவர்களாக இருந்ததுனால அங்கே Urdu தான் வந்து மொழியாக கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. அதே வந்து கிழக்கு பாகிஸ்தான்லேயும் கொண்டு வர முயற்சி. கிழக்கு பாகிஸ்தான் வந்து என்னது, வங்காளம்.
வங்காளம்.
ஸோ வங்காளத்தில் அவங்க வந்து Hindi உருதுவை கொண்டு வராங்க. யாருக்குமே Urdu தெரியாது. உருதுவை கொண்டு போய் அங்கே திணிச்சாங்க. அப்போது 1949 80ல் இவர் ஜின்னா போனப்போ அங்கே டாக்கா யூனிவர்சிட்டியில் அவர் வந்து தெளிவாக சொன்னார், அனௌன்ஸ் பண்ணார், Urdu தான் உங்கள் தேசிய மொழி.
ஜின்னா
அப்போ வந்து அவர் வந்து கூச்சல் போட்டு அடக்க பார்த்தாங்க, மாணவர்கள்லாம் பூ பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் கிடையாது, Urdu தான் உங்கள் மொழி, இப்போ எல்லாரும் கற்றுக்க ரெடி ஆயிருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதற்கு பிற்பாடு நடந்த நிறைய திணிப்புகளுக்கு எதிராக தொடர்ந்து கலவரங்கள், போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது எல்லாமே வந்து ஃபைனலாக கல்மினேட் ஆனது வந்து உங்களுக்கு அந்த 60களின் இறுதியில் அந்த தேர்தல் நடந்து, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள், பயங்கரமான ஒரு இனப்படுகொலைகள் நடந்து, ஒரு பெரிய இராணுவ அத்துமீறல்கள் நடந்து, போரில் கொண்டு முடிஞ்சு ஒரு நாடே உடையிற அளவுக்கு அங்கே போச்சு. அவர் அப்போ அந்த திணிப்பை அப்போ இல்லாமல் அவர்களுக்கு ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அது பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே தான் Sri Lanka லையும் நடந்தது. 50களில் வந்து சிங்களத்தை வந்து தேசிய மொழியை அறிவித்தப்போ பெரிய எதிர்ப்பு வந்து Tamil பகுதியில் வடகிழக்கு மாநிலங்கள் மாகாணங்கள்லேருந்து எழுந்தது. அதை கடுமையாக ஒடுக்க முயற்சி செஞ்சாங்க. அதற்கு எதிராக வந்து தொடர்ந்து நிறைய போராட்ட குழுக்கள், போராட்டங்கள்லாம் சேர்ந்து பல விதங்கள்ல நடந்து அது அப்படியே கடைசியாக கல்மினேட் ஆனது வந்து ஒரு எத்னிக் கான்ஃப்ளிக்டில், ஒரு எத்னிக் வாரில் போய் 2009 வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதற்கான விலையை வந்து இலங்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து சோவியத் Russia இன்னொரு பெரிய உதாரணம். அவங்க வந்து கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை எல்லாம் அவங்க வந்து அனெக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் அந்த இரண்டாம் உலக போருக்கு பிறகு பண்ண, அதுக்கு என்ன பின்னாடி நடந்த விஷயம் வந்து இவங்க அங்கே Russia வையும் ரஷ்ய கலாச்சாரத்தையும் ரஷ்ய மொழியும் ரஷ்ய கலாச்சாரத்தையும் திணிக்க முயற்சி பண்ணாங்க. அதற்கு எதிராகவும் பெரிய போராட்டங்கள் அந்தந்த நாடுகள், அந்த போலண்டிலேருந்து ஹங்கேரியன் அப்ரைசிங்லாம்,
குறிப்பாக அந்த பெரிஃபரல்ல இருக்கிற நாடுகளில் அதிகமாக இது, அந்த எல்லைகளில் இருந்த நாடுகளில் ரொம்ப அதிகமாக இதற்கான எதிர்ப்புகள் இருந்திருக்கும். ஹங்கேரி, போலாந்து அந்த மாதிரி
ஆமாம், ஹங்கேரியன் அப்ரைசிங் இது போலண்டு, லித்துவேனியா, லாட்வியா இங்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து இப்போ அந்த கம்யூனிச வீழ்ச்சி 89 கம்யூனிசம் வீழ்ச்சிக்கு வந்து பெர்லின் வால் உடைக்கப்பட்டு கம்யூனிச வீழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் அங்கே அந்த நாடுகள் வந்து துண்டு துண்டாக சிதறி போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து எல்லாருமே வந்து எவ்ரிபடி ரிசன்டட் சோவியத்தோடைய இது அந்த ஹெஜுமனி.
அப்ரோச்.
அதை வந்து அது அது நடக்காமல் அந்த மாதிரி கலாச்சாரத்தை திணிக்காமல் அதை வந்து ஒரு சின்ன ஒரு பிளாக்காக, ஒரு யூனிஃபைடு பிளாக்காக கன்சிடர் பண்ணி, ஒரு குழுவாக கன்சிடர் பண்ணி அவங்க அந்தந்த கலாச்சாரங்களையும் மொழியையும் வந்து அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ஆக்சுவலாக பிரியாமல் கூட இருந்திருக்கிறது ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு வரலாற்று நிபுணர்களுடைய ஒரு கருத்து.
அது இன்னைக்கு சைனா வந்து கம்யூனிசத்தை கை விட்டுட்டு ஒரு இதுக்கு போன மாதிரி அவர்களும் கம்யூனிசத்தை கை விட்டுட்டு ஒரு
அவர்களும் யூரோப்பியன் யூனியன் ஒரு முக்கியமான ஒரு இது. ஏன்னா ஐரோப்பாவை வந்து ஒரு சிங்கிள் பிளாக்காக பண்ணுறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. நிறைய காலகட்டங்களில் நிறைய பேர், நிறைய நெப்போலியன்லேருந்து அலெக்சாண்டர்லேருந்து அப்புறம் வரலாறு முழுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அதை தோற்று இருந்திருக்காங்க. ஆனால் அப்படி எதுவும் நடக்காமல் நீங்கள் வந்து சாதாரண ஒரு நீங்கள் உங்கள் மொழிகளை, உங்கள் நாடை, உங்கள் கலாச்சாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்காக பொருளாதார காரணங்களுக்காக நம்ம இணைந்து செயல்படுவோம்னு ஒரு முடிவெடுத்தப்போ அந்த யூரோப்பியன் யூனியன் வந்து இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது, எல்லாராலையும் வந்து அங்கே இருக்க முடியுது. அது அந்த மாதிரி திணிக்க முயற்சி பண்ணாமல் நீங்கள் இருக்கும்போது தான் இந்தியாவிலும் அதே தான். இந்தியாவிலும் மொழி திணிப்பு வந்து உங்களுக்கு 50களில் ஆரம்பிச்சது, பிரச்சனை வந்தது, எதிர்த்தாங்க, நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் 65ல் வந்தது, பிரச்சனை வந்தது, போராட்டங்கள் வந்தது, அதை வந்து பேக் அவுட் பண்ணிட்டாங்க, அதை பின் வாங்கினாங்க மத்திய அரசு. இந்த மாதிரி பின் வாங்கினதுனால தான் பாகிஸ்தான் பின் வாங்கலை. Urdu க்கு எதிராக நடந்த போராட்டங்களை வந்து பாகிஸ்தான் வந்து கொடுமையாக ரொம்ப வன்முறையோடு அடக்க முயற்சி பண்ணாங்க. அதே மாதிரி சிங்களத்துக்கு எதிரான வன்முறைகளை, போராட்டங்களை வந்து வன்முறையோடு அடக்க முயற்சி பண்ணாங்க. இந்தியாவில் நடக்கலை. ஒரு பெரிய போராட்டம் வந்தோடனே சரிப்பா ஓகேப்பா நீங்கள் வச்சுக்கோங்கப்பா உங்கள் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேக் ட்ராக் பண்ணதற்கு காரணம் அதனால தான் வந்து ஒரு ஒற்றை நாடாக இந்தியாவால் வந்து தொடர முடிஞ்சது. இல்லைன்னா அதே பிரச்சனைகள் இந்தியாவில் வந்திருக்கும். அதே மாதிரியான ஒடுக்குமுறைகள், இனப்படுகொலைகள், தேசங்கள், அந்த தேசமே துண்டு துண்டாக கூட போயிருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு, ஒரு ஆபத்து இருந்திருக்கு அந்த சமயத்தில் 60களில் இருந்திருக்கு. மத்திய அரசு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரிக்டாக இதுவாக இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இல்லாமல் ஒரு இருந்திருந்தாங்கன்னா, ஸோ அது வந்து ஒரு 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 வரலாற்று உதாரணம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு மத்திய நம்மளுடைய போராட்டமும் சரி, நம்ம Tamil Nadu டைய பெங்காலையும் நடந்துச்சு, வெஸ்ட் பெங்காலையும் அந்த போராட்டம் நடந்தது Hindi திணிப்புக்கு எதிராக. இந்த போராட்டம் வந்து ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரோல் மாடல். அதே மாதிரி அதை வந்து ஏற்றுக்கிட்டு, அந்த போராட்டத்தை ஏற்றுக்கிட்டு அதை வந்து அவங்களுடைய முடிவை வந்து பேக் ட்ராக் பண்ணது, பின்வாங்கினதும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரோல் மாடல். அது வந்து பின்வாங்கினதுன்னு சொல்ல முடியாது. ஓகே, I will respect, உங்க நான் மரியாதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அரசு வந்து அந்த மாதிரி செஞ்சது வந்து it is again historical role model. So இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு மத்திய அரசு வந்து உண்மையிலேயே India மேலே, ஒரு இந்திய கலாச்சாரத்தின் மேலே அவங்க தான் வந்து பயங்கர தேசபக்தர்கள், தேச இந்தியாவோட ஒருமைப்பாட்டு, இந்தியாவோட வரலாறு அப்படி இப்படின்னு பேசுகிறவங்க. அது நிஜமாவே அது வந்து உண்மை அப்படின்னா வந்து ஒவ்வொரு கலாச்சாரத்தையும் ஒவ்வொரு மொழியும் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ரிச் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் நம்ம கிட்ட இருக்கிறது. ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இலக்கியம் இருக்குது, ஒரு இலக்கணம் இருக்குது, ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது, எல்லாமே அதையெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ண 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 வந்து இன்னும் வந்து பவர்ஃபுல்லாக. நான் வந்து அந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் ஒரு இது சொல்லியிருந்தேன், ரயில்வேஸ்க்கு சொல்லும்போது சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு நீ 3 லாங்குவேஜில் நீ போடுறதுக்கு போய் ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் நீ வந்து போர்டு போடலாம். அதை வந்து டிஜிட்டலாக மாற்றிட்டு நீங்கள் ஒரு சின்ன சாஃப்ட்வேர் எழுதினீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக செல பண்ண முடியும். எந்த ட்ரெயின் வருதோ அந்த ட்ரெயின் எந்த ஊர், டெஸ்டினேஷன் எந்த ஊரோ, இது களம் புறப்படுற இடம், ரீச் ஆகிற இடம், அதை வச்சு நீ லாங்குவேஜில் வந்து அந்த போர்டை மாற்ற முடியும். அதை டிஜிட்டலாக பண்ணோன்னா வந்து India ஃபுல்லாக வந்து நீங்கள் அஸ்ஸாமில் வந்து Tamil போர்டு வரும் உங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ இங்கே Tamil Nadu டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாகா போர்டு வரும். ஸோ எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி பார்க்கும்போது. அப்போ தான் வந்து India வந்து என் நாடு என் தேசம்ங்கிற உணர்வு வந்து எல்லாருக்குமே ஒரு தமிழன் அஸ்ஸாம் போகும்போது அவனுக்கு அந்த ஃபீலிங் வரும். உங்களுக்கு வந்து பஞ்சாபி வந்து Tamil Nadu டில் திண்டுக்கல்ல வந்து பஞ்சாபி போர்டு பார்க்கும்போது அவனுக்கு சந்தோஷமா இருக்கும், என் நாட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் வந்து என்கரேஜ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதற்கான பட்ஜெட் நம்ம கிட்ட இருக்கு, அதற்கான பட்ஜெட் இருக்கு, நமக்கு அதற்கான வேர்விதால் இருக்கு, தொழில்நுட்பம் இருக்கு, Will power தான் இல்லை.
will power தான் இல்லை.
ஸோ நம்ம இந்த இந்த மொழியை வந்து சிங்கிள் லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து 19ஆம் நூற்றாண்டு சிந்தனை. அதை வந்து அவங்களே இப்போ எல்லாம் அதை ஆரம்பிச்சவங்களே வந்து யூரோப்பில் தான் அதை ஆரம்பிச்சு அவங்களே மறந்துட்டு வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. நீங்கள் இன்னும் அதை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற பெரிய சோகம்.
நிச்சயமா நம்ம வந்து நம்ம என்றைக்குமே பிரிவினைவாதம் பேசலை. ஆனால் இதெல்லாம் வந்து வரலாற்று சான்றுகளாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ட்ரெஜெக்டரி திரும்ப இங்கே தான் வரும் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுறோம். யாருமே வந்து உடனே இல்லை எங்களை தனியாக பிரித்து விட்ருங்க அப்படின்னு சொல்ல. இன்னொன்று, இவ்வளவு மொழிகள் இவ்வளவு கலாச்சாரங்கள் இருக்கும்போது தான் India வினுடைய அந்த பண்பாடு வந்து இன்னும் வளமானதாக செழுமையானதாக இருக்குமே தவிர, வெறும் ஒரே மொழி ஒரே பண்பாடு இருக்கும்போது அந்த வைப்ரண்ட் அப்படிங்கிற இது போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை
புரிஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா நம்ம ஒன்றும் அதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்ல முடியாது. ஆமாம்,
பார்க்கலாம். ஆனால் நேரடியாக ஒரு சில கேள்விகளுக்கு வந்து இதில் நாம் தெளிவான பதில்கள், குறிப்பாக வரலாற்று சான்றுகளோடு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பதில்களுக்கு நன்றி Sridhar.
thank you.
நன்றி.